எல்லோருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் kesavanputhenthurai அப்படின்னு சொல்கிறதா எங்கள் ஊர். அரபிக்கடல், வெள்ளை மண், தென்னை மரம், எந்த பொல்யூஷனுமே இல்லாத அழகான அமைதியான ஊர். எல்லாருக்கும் அவங்க ஊர் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நானும் எங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். எங்கள் ஊரில் பொங்கல் வந்து நாலு நாள் கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் அது எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் எங்கள் மாமா வந்து கரும்பு வாழைப்பழம்லாம் வீட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. எங்கள் அம்மா வந்து இது எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோயில் முன்னாடி பொங்கல் விளையாட்டு போட்டிகள் நடந்து இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் அம்மாட்ட உங்கள் சின்ன வயசில் பொங்கல் இங்கே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும் போது அந்த வருஷமும் நைன்டீன் சிக்ஸ்டி செவன் சொல்லி எங்கள் அம்மா என்கிட்ட சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு அந்த சின்ன வயசு பொங்கல் ஞாபகம், என்னோட சின்ன வயசில் எங்கள் ஊரில் எப்படி இருந்துச்சு அந்த ஞாபகம் எல்லாமே அடுத்த ஜென்ரேஷனுக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவும், எங்களுக்கும் அந்த மெமரிஸ் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக, உங்களுக்கும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு ஊரில் பொங்கல் கொண்டாட்டம் எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியறதுக்காக தான் இந்த வீடியோ. நாலு நாள் இந்த பொங்கல் நடக்கிறது. ஸ்டார்டிங் வந்து ஆரம்பம் எப்படி இருக்குன்னா, பொங்கல் தீபம் வந்து எடுப்பாங்க. பொங்கல் தீபம் எடுத்துட்டு அதை வந்து ஊர் ஃபுல்லாக அதை கொண்டு வருவாங்க. எல்லாரும் ஒற்றுமையாகவும் ரொம்ப ம மகிழ்ச்சியாகவும் இந்த நாலு நாள் இந்த பொங்கல் நல்லா நடக்கணும் அப்படின்னும் கடவுள்கிட்ட மனசுலே நினச்சிட்டு பொங்கல் தீபத்தை கொண்டு வந்து கோயில் முன்னாடி அந்த பொங்கல் தீபத்தை வச்சுட்டு பொங்கல் கொடி ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து நைட்டே கபடி போட்டி நடக்கும். கபடின்னு கபடி போட்டின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சட்டுக்குடு சட்டுக்குடுன்னு கபடி கபடின்னு சொல்லுவாங்க. நான் கூட சின்ன பிள்ளையிலலாம் விளையாடி இருக்கிறேன். கபடி போட்டி எல்லாம் வந்து பெண்களுக்கு கூட நடக்கும். அது வந்து பகலில் நடக்கும். அது ஒரு ஒரு மணி வரை நடக்கும். சின்ன பிள்ளைங்களில் வந்து நமக்கு ஸ்கூலெல்லாம் இல்லாதனால நைட்டு ஒரு மணி வரை கூட இருந்து பார்க்குறது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் பொங்கல் பூசை நடக்கும். பொங்கல் பூசையில் வந்து கடவுள் நமக்கு தந்திருக்க ஒவ்வொருக்கும் நன்றியாட்டு அந்த பூசையில் நடக்கும். நமக்கு தந்திருக்கிற அரிசி, காய்கறிகள் எல்லாமே காணிக்கையாட்டு கொண்டு போய் கொடுத்து ஒவ்வொன் மா ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்கிற மாதிரி அந்த பூசையில் நடக்கும். அந்த பூசையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டு கோயில் முன்னாடி ஊரில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பொங்கல் விடுவாங்க. அதில் வந்து படித்தவங்க, படிக்காதவங்க, பாவப்பட்டவங்க, பணக்காரங்க, சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க, வயசானவங்க, இந்த மாதிரி சண்டைக்காரங்க, எந்த வித்தியாசமே இல்லாமல் எல்லாரும் ஒன்றாட்டு அந்த கோயில் முன்னாடி இருந்து பொங்கல் விடுவாங்க. அந்த பொங்கல் வந்து பொங்கி வரும்போது எல்லாருக்கும் எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கணும், நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி இங்கே இருக்கிற எல்லார் முகத்துலேயும் மகிழ்ச்சி இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் தனியாக இருக்கிறாங்க.
அவங்களுக்கு தனியாக வீட்டிலேருந்து பொங்கல் பண்ணுறதுக்கு இதில் வந்து எல்லார் கூடயும் அவங்களுக்கு பொங்கல் பண்ணும் போதும் அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமக்கும் நம்ம அம்மா அப்பா எல்லார் கூடயும் இருந்து பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கும் அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாட்டு இருக்கும். இந்த பொங்கல்லாம் பண்ணிவிட்டு காலையிலே எல்லாரும் அதில் வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு விளையாட்டு போட்டிகள் நடக்கும். விளையாட்டு போட்டிகளும் ஒவ்வொரு வயசு வித விதமாட்டு நடக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு தனியாட்டு, கல்யாணம் முடிஞ்சவங்க, கல்யாணம் முடியாதவங்க அப்படின்னு பெண்கள் ஆண்கள் அப்படின்ட்டு நிறைய விளையாட்டு போட்டிகள், கயிறு இழுத்தல், மாரத்தான், சைக்கிள் ஓட்டப்பந்தயம், ஸ்பூனில் வந்து எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போகிறது, வால் பிடுங்குதல்னு பின்னாடி ஓ ஓலை வச்சுட்டு அதை எடுக்கிறது, ஊசியில் நூல் குத்தல், கொக்கோ போட்டி, இது முறுக்கு கடிக்கிறது இப்படின்ட்டு நிறைய நடக்கும். நானும் சின்ன வயசில் எல்லா போட்டிகளையும் கலந்துருக்கேன். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அடையாளம்னு சொல்கிற மாதிரி நிறைய நேரம் ப்ரைஸ் கிடச்சிருக்கு, கிடைக்காமலும் இருந்திருக்குது. இதெல்லாம் ஒரு ஆறு மணி வரை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்து ஸ்டேஜில் வந்து நடன போட்டி, பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி இப்படின்னு நிறைய போட்டிகள் நடக்கும். இதுலேயும் நான் வந்து எல்லா போட்டிகள்லையும் கலந்துருக்கிறேன். மாறுவேட போட்டிக்கெலாம் எங்கள் அம்மா வந்து இந்த காந்தியடிகள் மாதிரி எனக்கு வேஷம் போட்டு விடுவாங்க. தலையில் வந்து மொட்டை மண்டையாக இருக்கணும்னு பப்படத்தை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை வச்சு தலையில் ஃபுல்லாக கவர் பண்ணி மொட்டை மண்டையாட்டம் ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் சின்ன வயசு ஞாபகம். என்னோடய ஃப்ரெண்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு ஜெனிட்டான்ட்டு, அவளும் நானும் சேர்ந்து இந்த ஸ்டேஜில் நிறைய டான்ஸ் பண்ணியிருக்கிறோம். பொங்கல் வந்தாலே பொங்கலை பொங்கலை வைக்க பாட்டுக்கு டான்ஸ் பண்ணுவோம். கரகம் டான்ஸ் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேருக்கு டான்ஸும் இதில் சொல்லி கொடுத்துருக்குறோம். என்னோடய ஃப்ரெண்டு ஜெனிட்டா அவள் தான் எனக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே அனுப்பி கொடுத்துருந்தா. சின்ன வயசு ஃப்ரெண்டு இப்போவுமே எனக்கு வந்து அவள் நல்ல ஃப்ரெண்டாட்டு இருக்கிறா. இந்த ஸ்டேஜில் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க டேலண்ட்டை வளர்த்துறதுக்கும் ஒரு பிளாட்ஃபார்மாட்டு இருந்துச்சு எல்லாருக்குமே. அவங்க வெற்றி பெறுறதும் உண்டு, வெற்றி பெறாததும் உண்டு. இந்த மாதிரி நிறைய இதில் வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க டேலண்ட்டை வளர்க்குறதுக்கு முடிஞ்சிச்சு. பேச்சு போட்டி, பாட்டு போட்டி அப்படின்னு நிறைய போட்டிகள் நடக்கும்போது எல்லாருமே வந்து அதில் வந்து பங்கேற்கக்கூடியதுக்கும் நம்மளும் அதில் இருந்து பார்க்குறதுக்கும் நல்ல இதாட்டு இருந்துச்சுது. இதில் வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வெளி ஊர்கள்லேருந்து நிறைய பேர் வந்து பேசுகிறதுக்கும் கூட்டிகிட்டு வருவாங்க, அவங்க பேசுவாங்க. அப்புறம் இதில் ஜோடி பொருத்தம், வினாடி வினா போட்டி, குயிஸ், நம்ம பொது அறிவை வளர்க்குறதுக்கு நிறைய போட்டிகள், இந்த மாதிரி நிறைய நடக்கும். பெண்களுக்கு வந்து நிறைய விளையாட்டு போட்டிகள், கபடி போட்டி, கொக்கோ, நிறைய விளையாட்டுலாம் நடக்கும்போது எங்கள் அம்மா ஸ்டெல்லா அத்தன்னு சொல்லுவாங்க, இவங்க எல்லோரும் நடுவராட்டு போய் நின்று அந்த விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்துவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் போக முடியாது. ஆனால் அதெல்லாமே ஒரு மெமரிஸ் தான். விளையாட்டு போட்டிகளில் வந்து பானை உடைத்தல் அப்படின்னு ஒரு போட்டி நடக்கும். அதை கண்ணெல்லாம் கெட்டிட்டு ஒரு கம்பை வச்சுட்டு வந்து உடைப்பாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதெல்லாம் போய் பார்த்துட்டு இருப்பேன், ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து இந்த வரிசையாக மேலே நிறைய பானையை கெட்டி விட்டுட்டு இந்த மாதிரி பசங்க ஏறி நின்று அதை உடைக்க ட்ரை பண்ணுறாங்க. அது கீழே கீழே விழும்போது, அதாவது உன்னால் முடியும் முடியும் தம்பி தம்பின்னு ஒரு பாட்டெல்லாம் உண்டுல்ல, அது மாதிரி தான் இவங்க வந்து அவங்க தன்னம்பிக்கையும் அவங்க முயற்சியும் அதில் தெரியுது. அவங்க கீழே விழுந்தாலும் என்னால் முடியும்னு அந்த தன்னம்பிக்கையோடு மேலே நின்று அவங்க வந்து இதெல்லாம் உடைக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ணுறாங்க. கீழே விழுந்தாலும் அது வந்து வெள்ளை மண்ணு தான். அதனால் அதுவும் பக்கத்துலேயே எல்லாரும் மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா இப்படின்னு எல்லாரும், அண்ணன் தம்பி எல்லாருமே சேர்ந்துருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அதனால் எல்லாருமே என்கரேஜும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொம்ப அவங்களுக்கும் பாதுகாப்பாக தான் இருக்கும் இதில் அவங்க விளையாடும் போது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் நம்ம எல்லாரும் ஊரில் இருக்கவங்க சேர்ந்து நம்ம இருக்கும் போது எல்லாருக்குமே ரொம்ப மன மகிழ்ச்சியும் இருக்கும், ரொம்ப நல்லா இதாகவும் இருக்கும். இதே இது வந்து ஊர்களில் மட்டும் கிடையாது, அப்பார்ட்மெண்ட்டில் கூட நடக்குது. சிட்டிகள்லாம், சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி இடங்கள்லாம் கூட நடக்குது. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அவங்க எல்லாருமே இந்த மாதிரி போட்டிகளில் கலந்துக்கலாம், இந்த மாதிரி கொண்டாட்டங்களில் கலந்துக்கலாம். எங்கள் ஊரில் கடல் இருக்கிறனால நீச்சல் போட்டி, கட்டுமர போட்டி அதெல்லாம் கூட நடக்கும். இங்கே நடக்கிற போட்டிகள் எல்லாமே நியூஸ் பேப்பர் நியூஸ்லலாம் கூட, டிவி நியூஸ்லலாம் கூட வந்திருக்குது. இந்த மாதிரி கேசவம்புத்தந்துறையில் இந்த மாதிரி நடக்குது அப்படிலாம் கூட வந்திருக்குது. பொங்கல் முடிஞ்சு நாலாவது நாள் என்ன பண்ணுவாங்கன்னா பாயாசம் வைப்பாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நாங்கள் போய் வாங்குவோம். இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பாயாசம் வச்சுட்டு மினி அந்த சின்ன லாரியில் வந்து, மினி லாரின்னு சொல்லுவாங்கள்ல, சின்ன லாரியில் வந்து பசங்க வந்து எடுத்துட்டு ஊர் ஃபுல்லாக எல்லார் வீட்லேயும் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. ஒரு வீடு கூட மிஸ் ஆகாது. இப்போ எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் வந்து போய் வாங்க போகலாம் முடியாது. அவங்களே எங்கள் வீட்டில் கொண்டு வந்து முரு கரும்பு பாயாசம் அதெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஊரில் அப்புறம் வந்து கோல போட்டியும் நடக்கும். ஒவ்வொரு தெருக்கள்லையும் கோல போட்டி நடக்கும். கோல போட்டிகளுமே எல்லாரும் சேர்ந்து தான் கோலங்கள் போடுறது, கலர் போடுறது, அந்த போட்டிகளும் நடக்கும். பெப்சி உங்கள் சாய்ஸ் நம்மலாம் சின்ன வயசில் கேட் பார்த்துருக்கோம் டிவியில். அது மாதிரி இங்கே வந்து பொங்கல் உங்கள் சாய்ஸ்னு நடத்துவாங்க. பெப்சி உங்கள் சாய்ஸ் அந்த டைம்ல அந்த டைமில் நடக்கும் போது பாட்டெல்லாம் கேட்குறது, ஃபோன் பண்ணி நம்ம பாட்டு கேட்குறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அது ஃபோன் கனெக்ஷன் எடுத்து அவங்க ப நமக்கு பேசுகிறவங்களுக்கு வந்து லட்டு அதை மாதிரிலாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த வாட்டி எங்கள் அப்பாவும் இதில் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு எங்கள் அப்பாவுக்கு லட்டு கிடச்சிச்சுது. அவங்களுக்கு வயசானாலும் அவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் போது அவங்களுக்கும் ஒரு மன சந்தோஷம் மாதிரி தான். பொங்கல் நிகழ்ச்சி நிரல் வந்து இந்த மாதிரி அடிச்சுட்டு எல்லார் வீட்லேயும் கொடுத்துருவாங்க. அப்போ என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கும்னு எல்லாருக்கும் இதனால தெரியறதுக்கும் ஈஸியாட்டு இருக்கும். இந்த மாதிரி நமக்கு ட்ரெடிஷ்னல் ஃபெஸ்டிவல்ஸ் இது எல்லாருமே எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொண்டாட்டங்கள் இதெல்லாமே யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறவங்க இதை மாதிரிலாம் சேர்ந்து கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.